அப்படிங்கிற ஒரு பயம். படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சு பார்த்தோன்னா சுத்தமா கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுங்க. இந்த கடவுள் நம்பிக்கை போயிருச்சுன்னு பேசையில வந்து நம்ம ஏதோ குறிப்பிட்ட மதத்தை பத்தி சொல்றதா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. இப்ப கூட ரீசெண்டா என் மேல அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்றாங்க. எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மதத்தை சேர்ந்த கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான். அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த கடவுள் அப்படியெல்லாம் கிடையாது, எந்த கடவுள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்ப இதுல இருந்து வெளியே வந்தோடனே வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவா இருக்குது. அதுதான் வந்து தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க, எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை. நல்ல நாள் கெட்ட நாள், ராகால யமகண்டா அஷ்டமி நவமி நோன்பு, குட் ஃப்ரைடே பேட் ஃப்ரைடே, பதிமூணாம் நம்பரு எட்டாம் நம்பரு, இது எதுவுமே இல்லைங்க. எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது. நான் தான் சொல்லுவேன், நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறவனுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேல தான் நம்பிக்கை இருக்க ஒழிய கடவுள் மேல நம்பிக்கை இல்லை.